என்னங்க, செப்டிக் டேங்குக்கு க்ளீன் பண்ண செலவு பண்ணி செலவு பண்ணி ஓஞ்சு போயிட்டீங்களா? அப்ப உங்களுக்கான சிறந்த தீர்வு தாங்க நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரொம்ப குறைவான மக்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு புதுமையான ப்ராடக்ட்டை பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
சார், புதுமையான ப்ராடக்ட்னு சொன்னீங்களே, அந்த ப்ராடக்ட்டை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இந்த ப்ராடக்ட் பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு பேரு செப்டிக் டேங்க் பியூர். இது என்ன செய்யும் அப்படின்னா நார்மலா இருக்க செப்டிக் டேங்கை பயோசெப்டிக் டேங்கா மாத்தி கொடுக்கும்.
என்ன சார் சொல்றீங்க? பயோ செப்டிக் டேங்கா மாத்தி கொடுத்துருமா? எப்படி சார் அது?
இந்த ப்ராடக்டை நீங்க ஒரு டைம் வாங்கி நீங்க செப்டிக் டேங்க்ல போட்டாலே உங்க செப்டிக் டேங்க்ல இருக்க கழிவு எல்லாத்தையுமே தண்ணி மாதிரி மாத்தி கொடுத்துருங்க.
சார், இப்போ நம்ம செப்டிக் டேங்க் உள்ளது போட்டா அது எந்த மாதிரி வேலை செய்யும்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார், இதுல இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா பாக்டீரியாங்க. இதை நம்ம செப்டிக் டேங்க்ல போட்டோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஆக்டிவேட் ஆகி அப்படியே மனித கழிவுகள் எல்லாத்தையும் உணவா எடுத்துக்கிட்டு இதை தண்ணியா மாத்தி கொடுத்துருங்க.
சார், பயோ செப்டிக் டேங்கா மாத்துறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் சார்?
இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி ஒரு வாரம் பத்து நாள்லயே பேட் ஸ்மெல் வரதை சுத்தமா நிறுத்திடுங்க. கொசு, கரப்பாம்பூச்சி, கெட்ட பாக்டீரியா எல்லாத்தையுமே அழிச்சிருங்க. இதனால நோய் தொற்று எதுவுமே வராம தடுத்துருங்க. செப்டிக் டேங்க்குள்ள விஷவாயுக்கள் உருவாகாம தடுத்துருங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா வாழ்நாள் முழுக்க செப்டிக் டேங்க் லாரியை கூப்பிட்டு கிளீன் பண்ற அவசியமே இருக்காதுங்க.
சார், செப்டிக் டேங்க் லாரியை கூப்பிட வேண்டியது இல்லைன்னு சொல்றீங்களே, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இது எப்படி அந்த வேலையை கொஞ்சம் செஞ்சு கொடுக்கும்?
செப்டிக் டேங்க் லாரியை கூப்பிடும் பொழுது ஐயாயிரத்துல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகுங்க. அது ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும். செப்டிக் டேங்க் லாரியை வச்சு கிளீன் பண்ணும் பொழுது சுத்தமாக கிளீனும் ஆகாதுங்க. இப்போ நம்ம ப்ராடக்ட் பயன்படுத்தும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்க தொட்டியை பயோசெப்டிக் டேங்கா மாத்தி கொடுத்துருங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து தொட்டி மாதிரி கட்டி நிறைஞ்சிச்சு அப்படின்னா தண்ணி மட்டும் வெளியில் போகிற மாதிரி அவுட்லெட் பைப் கொடுத்துருக்குறோம். அது வந்து சாக்கடையில் போயிட்டு இருக்குது. பட் எங்கள் வீட்டுக்கு அந்த உங்கள் பவுடரை யூஸ் பண்ண முடியுங்களா?
சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி உங்க வீட்டுல இருக்க தொட்டி டைப்பா இருக்கட்டும், இல்ல ரிங் டைப்பா இருக்கட்டும், இல்ல பிளாஸ்டிக் செப்டிக் டேங்கா இருக்கட்டும், இல்ல மண்ணுக்குள்ள போற மாதிரி செப்டிக் டேங்கா இருக்கட்டும், எல்லா செப்டிக் டேங்குக்குமே நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாங்க சார்.
சார், இப்போ இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம புது வீடுகளுக்கு பயன்படுத்த முடியுங்களா?
நூறு சதவீதம் பயன்படுத்தலாங்க சார். இந்த ப்ராடக்டை நீங்க புது வீட்டுல பயன்படுத்தும் பொழுது நம்ம எப்படி வந்து நீட் அண்ட் கிளீனா நம்ம புது வீட்டை மெயின்டைன் பண்ணுவோமோ அந்த மாதிரி செப்டிக் டேங்க்கும் புதுசாவே இருக்குங்க சார்.
சார், இப்போ இது வீடுகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுங்களா?
வீடுகளுக்கு மட்டும் இல்லாம ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி தேட்டர், மக்கள் நிறைய வந்து செல்லக்கூடிய எல்லா இடத்துலயுமே இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாங்க.
சார், இப்போ ஹாஸ்டல்ஸு ஹோட்டல்ஸ்லாம் வந்து எஸ்டிபி பிளான்ட்னு சொல்லக்கூடிய இது பயன்படுத்துறாங்க இல்லைங்களா? அதுக்கு உங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ண முடியுங்களா?
நூறு சதவீதம் பயன்படுத்தலாங்க சார். இப்போ எஸ்டிபி அப்படிங்கிற பிளான் பயன்படுத்தும் பொழுது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுவாங்க. என்னதான் அவங்க செலவு பண்ணாலுமே பேட் ஸ்மெல் வரதை அவங்களால தடுக்கவே முடியாதுங்க சார். நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணும் பொழுது சுத்தமாவே பிளாக் ஸ்மெல் வராம தடுத்துடலாங்க சார். மட்டும் இல்லாம நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணும் பொழுது அவங்க செலவு பண்ற பெரிய தொகையை இதுல சேவ் பண்ண முடியுங்க.
இதை வந்து நம்ம செப்டிக் டேங்க் மட்டும்தான் பயன்படுத்த முடியுங்களா, இல்லை வேற எதுக்கும் பயன்படுத்தலாங்களா?
செப்டிக் டேங்க் மட்டும் இல்லாம கிச்சன் சிங்க்லயும் இது பயன்படுத்தலாங்க. கிச்சன் சிங்க்ல பயன்படுத்தும் பொழுது காய்கறி கழிவுகள்ல இருந்து வர பிளாக் ஸ்மெல்ல இது சுத்தமா தடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம கழிவு நீர் எங்கெங்க போகுதோ அங்க எல்லாமே இது பயன்படுத்தலாங்க. உங்க பைப் லைன்ஸ்ல இருக்க பிளாக்ஸ் எல்லாத்தையுமே இது சுத்தமா கிளியர் பண்ணி கொடுத்துருங்க.
சார், இவ்வளவு நேரமா இந்த ப்ராடக்ட்டை பத்தி சொல்லிட்டே இருந்தீங்க. ஒரு லிக்விட் பாட்டில் ஒன்று இருக்குது, அது என்ன எதுக்காக சொல்லுங்க.
நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ப்ளீச்சிங் பவுடர், ஃபினாயில் இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ராடக்ட்ல இருக்க பாக்டீரியாவை அஃபெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
யூஸ் பண்ண
அதுக்காகவே நம்ம கம்பெனில இருந்து இந்த ஆர்கானிக் லிக்விடை நம்ம ப்ரொவைட் பண்றோம்.
சார், இப்போ இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க. இது எப்படி பயன்படுத்துறதுங்கிற ஒரு டெமோ மாதிரி காமிக்க முடியுங்களா?
கண்டிப்பா காமிக்கலாம், வாங்க போலாம். இந்த கவரை ஓபன் பண்ணீங்க அப்படின்னா உள்ள ஒரு பாக்கெட் இருக்கும். அது மேலால அப்படியே ஓபன் பண்ணி விட்டுட்டு சிங்க்ல அப்படியே ஃபுல்லா கொட்டி விட்டுட்டு அப்படியே ஃபிளஷ் பட்டன் அமுத்தி விட்டா மட்டும் போதும். அப்படியே சர்க்குலேட் ஆகி அது போய் செப்டிக் டேங்க்ல டெபாசிட் ஆயிருங்க. அது அப்படியே நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஆக்டிவேட்டும் ஆயிருங்க. இது வந்து லிக்விடுங்க. இந்த லிக்விடை ஜஸ்ட் இந்த மேல இருக்க மூடியை மட்டும் ஓபன் பண்ணி விட்டு அப்படியே டாய்லெட் சிங்க்ல அப்ளை பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு பிரஷ் மட்டும் பண்ணி க்ளீன் பண்ணீங்கன்னா மட்டும் போதுங்க.
இப்போ இந்த பவுடரோட விலையும் அந்த பாட்டிலோட விலையும் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
பவுடரோட விலை ஆயிரத்தி நூறு ரூபா மட்டும்தாங்க. ஒரு பவுடர் ஒரு லிக்விட் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருநூறு ரூபா மட்டும்தாங்க. ஒரு பவுடர் ரெண்டு லிக்விட் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபா மட்டும்தாங்க.
சார், இவ்வளோ தூரம் எல்லாமே டீட்டெயிலாக சொன்னீங்க. இந்த ப்ராடக்டை வந்து நாங்கள் எப்படி ஆர்டர் பண்ணலாம், நீங்கள் எப்படி வந்து டெலிவரி பண்ணி கொடுப்பீங்க?
ஸ்கிரீன்ல தெரியுற வெப்சைட்லயும் நீங்க ஆர்டர் பண்ணலாம், போன் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லயே ஆர்டர் பண்ணலாம். ஆல் ஓவர் இந்தியா நாங்க ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோங்க.
சார், இப்போ இதோடைய பேமெண்ட் மெத்தட் எப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
சார், நம்ம கிட்ட கூகுள் பே, போன் பே இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மெத்தடும் இருக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி மெத்தடும் இருக்குங்க.
சார், இப்போ உங்கள் ப்ராடக்ட்டை பற்றி எல்லாமே ரொம்ப தெளிவாக விளக்கமாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொன்னீங்க. மக்களுக்கு வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்கள்?
இயற்கையின் கொடையான நீரை நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த நீரை நமக்கு தெரியாமலேயே நம்ம மாசடைய செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம அந்த நீரை பாதுகாக்கிறதுக்காக நம்ம எல்லாருமே சேர்ந்து முயற்சி எடுப்போம்.